குட் மார்னிங் எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி என்னுடைய வீட்டில் இருக்கிற ஒரு சில செடிகளை நான் உங்களுக்கு காட்டுறேன். எல்லாரும் அடிக்கடி கேட்டுட்டு இருப்பீங்க, உங்களுடைய செடி கொடிகளை காட்டுங்கன்னு காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு புது ஆரம்பம் தான். ஒரு வேளை உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு நீங்கள் லைக் போட்டுட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை கொடுங்க. வேல்யூபிள் கமெண்ட்ஸை கண்டிப்பாக நான் ஏற்றுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் வீடியோக்கள் போடுறேன். உங்களுக்கும் ஒரு சில விஷயங்களை பற்றி பேசுங்க மசிமா, இந்த மாதிரி விஷயங்களை பற்றி கருத்துக்கள் சொல்லனா எவ்ரிடே நான் உங்களுக்கு அதை பற்றி ஒரு சின்ன சின்ன வீடியோஸை நான் போட்டு என் சார்ந்த விளக்கங்கள் இல்லை எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன்.
இது வந்து இந்த பிச்சிப்பூ அந்த செடி என்னோட பால்கனியில் வச்சுருக்கேன். இது எல்லாருக்கும் தெரியும், போகன்வில்லா அந்த செடிகள் இது. இது பார்த்திங்கன்னா மல்லி, குண்டு மல்லியோட அந்த செடி. இது நல்ல குண்டு மல்லி சமயத்தில் நல்ல பூ பூக்கும் இது பால்கனியில். இதுவும் வந்து போகன்வில்லா. எனக்கு போகன்வில்லா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதான் என்ன சொல்லுவாங்க, பேப்பர் ரோஸ் பூவா, அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது கலர் கலராக வச்சுருப்பேன். இது ஒரு மாதிரி லைட் வைலட்டு. இது அவர் மேலே காக்கா இருந்து பார்க்குறாரு. அது எங்கள் அம்மா அப்பான்னு நினைக்கிறேன். என்ன பொண்ணு இங்கே வந்து நிற்கிதே அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்காங்க. ஸோ இது வந்து இந்த ஒரு இது வந்து ஆரஞ்சு கலரில் நினைக்கிறேன். தென் ஒன் மோர் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா வைலட் நல்லா டார்க் பிங்க்கில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி செடிகள் எல்லாம் நான் எங்கே போனாலும் ஏதாவது ஒரு செடிகள் வாங்குவேன். இது வந்து ஒரு மாதிரி அடர்த்தியாக அந்த இட்லி பூ மாதிரி இல்லை. இங்கே வச்சிருந்த போகன் வில்லா செடி என்னென்னா மரம் வந்து காற்றடிச்சு இதாயிடுச்சு. ஸோ கீழே விழுந்துருச்சு. அதனால் இது இங்கே வந்து ஒரு இதுவும் வந்து ஒரு விதமான ஒரு ஒரு பெருசாக வர செடி. இது எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா, கீழா நெல்லியா சம்திங். இது இதாகவே வளருது, நான் வளர்க்கல. இது தெரியும் இல்லையா உங்களுக்கு அந்த தென்னை செடி. இது உள்ளே வச்சுருந்தேன். இதை ரொம்ப வீட்டுக்குள்ளே வச்சுருந்தேன். ரொம்ப என்ன சொல்ல ஒரு மாதிரி டல்லான மாதிரி ஆச்சு. ஸோ அதை கொண்டு வந்து மேலே வச்சுட்டேன். இது ஒன்று. அப்புறம் இங்கேயும் இருக்குது. இதுவும் ஆக்சுவலி வீட்டுக்குள்ளே தான் வச்சுருந்தேன். திடீர்னு பார்த்தா இதெல்லாம் இன்டோர் பிளான்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க, பட் இன்டோரில் வளரல. ஸோ அதனால் கொண்டு வந்து வச்சேன். இங்கேயும் வந்து இந்த ஒரு இது மாதிரி வச்சேன். தண்ணி பாருங்கள், மழை பெஞ்சு அப்படியே ஹோல்ட் ஆகிருக்கு. இதுவும் அந்த செடி தான். அதான் இது அந்த அந்த இந்த இந்த செடி தான் சொன்னேன் அங்கே இருக்குன்ட்டு. இது வந்து ஏதோ ஒன்று சொன்னாங்க, அது ஏதோ ஒரு மல்லி, அது என்னன்னு தெரியல, எனக்கு பேர் வரல. இது இப்போ அந்த தொட்டியில் பார்த்தீங்க இல்லையா, அதே மாதிரி உள்ள செடி தான். இது என்னன்னா, இதை வந்து அந்த தொட்டியை வந்து என்ன ஆச்சு, அதே மாதிரி தான் வச்சுருந்தேன். என்னுடைய பெட் வந்து என்ன பண்ணிச்சு, தள்ளி போட்டு உடச்சிட்டான். இது பார்த்தீங்கன்னா என்னுடைய ரோஜா செடி. ரொம்ப விரும்பி எனக்கு ஒருத்தவங்க கிஃப்ட் பண்ணாங்க. ஸோ அந்த ரோஜா செடி வச்சு நிறைய பூ பூக்கும். அது பாருங்கள், அதை பார்த்தாலே தெரியும் நிறைய பூ பூத்து காய்ச்சிருக்கும். ஸோ அதுக்காக வச்சுருக்கேன். இதுவும் வந்து ஒரு பெரிய போகன்வில்லா தான் இந்த இடத்துல வளர்ந்துருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, கொய்யா மரம் வளர்ந்துருக்கு. ஒரு 1-2 கொய்யாக்காய் காய்ச்சது. பட் அது வந்து அணில் சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. பட் அதை நான் பிச்சலை, 2 மரமாக அது அப்படி வளர்ந்துருக்கு. தென் வந்து இதுவும் பாருங்கள், இதுவும் போகன்வில்லா தான். நான் நிறைய போகன்வில்லா வச்சுருப்பேன். இது வந்து இந்த செடி மாதிரி, அது என்ன சொல்லுவாங்க, அந்த பாம் ட்ரீ மாதிரி உள்ளது.
அப்போ இங்கேயும் போகன்வில்லா தான் இருக்கும். ஸோ எனக்கு செடிகள்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்களா வெளியில் என்ன சத்தம்னு, ஹைவேஸில் ரோடு பார்த்தீங்களா, ஏரியா பயங்கர சத்தம். இது என்னென்னா என்னோட இது பைனாப்பிள் சாப்பிட்டேன், ஒரு மாதிரி ரெட் கலர் பைனாப்பிள், அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அது வாங்கினேன். இது நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இதுவும் வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இன்டோர் பிளான்ட் தான் கொடுத்தாங்க. பட் இது இன்டோர் பிளானாக வளரல. இது துளசி வச்சுருந்தேன், அது வாடிடுச்சு. இது ஒரு இன்டோர் பிளான்ட் செடி, ஆனால் அதில் ஏதோ டஃப் கொடுத்து வேறு யாரோ ஒருத்தர் வளர்ந்துட்டுருக்காங்க. ஸோ அவங்க போக்கில் போகுது. இது வந்து வேற ஒரு, இதுவும் இன்டோர் பிளான்ட் தான். இன்டோர் பிளான்ட் எல்லாமே இன்டோரில் வரல, இது எல்லாமே இதாக இருக்குது. இதுலேயும் வச்சுருக்கேன். அந்த கீழே வளர்ந்து காமிச்சேன் இல்லையா போகன்வில்லா, அது வந்து மேலே வந்து இது இந்த ஒரு கலர் பார்த்தீங்களா. இங்கே அந்த பாம் ட்ரீ கொண்டு வந்து வச்சேன். அந்த இவங்கெல்லாம் விளையாடி அதை உடைச்சிட்டாங்க. ஸோ இங்கே ஒன்று இருக்குது. இதுவும் வந்து போகன்வில்லா தான் வாங்கிட்டு வந்து. இப்போ நீங்கள் கீழே பார்த்தீங்க இல்லையா, அந்த போகன்வில்லா செடியெல்லாம் அப்படி மேலே இந்த ரயில் வழியாக மேலே வந்திருக்கும். ரயிலிங்கில் தெரியும் உங்களுக்கு. ஸோ நான் கொஞ்சம் செடியெல்லாம் வளர்க்குறதுல ரொம்ப ஒரு பயங்கர இன்ட்ரெஸ்டாக இருப்பேன். ஏன்னா திருநெல்வேலி சைடில் இருந்தேன் இல்லையா, ஸோ அங்கே நிறையா பிளான்ட் இருக்கும். இங்கே இருந்தது காணாமல் போயிடுச்சு, காய்ச்சி போச்சு, தெரியல. இது இங்கே ஒன்று இருக்குது, இங்கேயும் ஒன்று வச்சுருக்கேன். ஸோ இங்கேயும் பாருங்கள், மேலே இருந்து அவங்களாம் வந்து அப்படியே ஃபுல்லாக அந்த வீடே கலர்ஃபுல்லாக ஆக்குவாங்க. எனக்கு என்னவோ அந்த போகன்வில்லா செடி பார்த்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது ஒரு அழகாக இருக்கும். அதோடைய பூக்கள் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். என்ன ஆனாலும் சரி, இப்போ நான் என்னோட ஏரியாவே பாருங்களேன், இந்த இருக்கிற இடம் ஃபுல்லுமே நல்ல செடி எல்லாமே அப்படியே ஃபுல் எல்லார் வீட்லேயும் காலையில் ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பசுமையாக அந்த ஒரு இது இருந்துட்டு தான் இருக்கும்.
என்ன எல்லாரும் வித்தியாசமாக பார்க்குறீங்களா? மேக்கப் இல்லாமல் என்னை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்க இல்லையா? உங்களுக்காக மேக்கப் இல்லாமல் ஒரு லிப்ஸ்டிக்கும் ஜஸ்ட் ஒரு பொட்டும் வச்சுட்டு வந்திருக்கேன். என்ன புதுசாக காலையில் வீடியோ போடுறாங்களே, நான் அடிக்கடி என்னால் லைவ் வீடியோ போட முடியல. ஸோ ஒரு சில காரணங்களால் நான் வந்துட்டு சரி நான் இன்றைக்கி டைம் இருக்குது, இன்றைக்கி இந்த வீடியோ போடலாம். சம்டைம்ஸ் வந்து நமக்கு டைம் இல்லைன்னா லைவ் போட முடியலன்னா இந்த வீடியோ இருக்கட்டும் சொல்லிட்டு நான் அன்னன்னைக்கு நான் இருக்கேன், என் ப்ரெசன்ஸ் இருக்குது அப்படின்றதுக்காக என்ன நம்புகிற என் உறவுகளுக்காக இந்த வீடியோ. இப்போ எல்லாருமே என் வீட்டில் வளர்க்குற செடிகளை காமிச்சேன். இப்போ இது ஒரு சைடு தான், பேக் சைடில் பின்னாடி நான் தென்னை மரங்கள்லாம் வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் நான் இன்னொரு சமயம் காட்டுறேன். இப்போ நான் இதெல்லாம் காமிச்சேன், எல்லாரும் பார்த்தீங்க, ரொம்ப நல்லா இருந்தது இல்லையா? கண்ணுக்கு குளிர்ச்சியாக, பார்க்க அவ்வளோ அழகாக, மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கு இல்லையா? அந்த பூக்களை அந்த செடிகளெல்லாம் பார்க்கும் பொழுது அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம அது வாங்கும் பொழுது அவன் என்ன சொல்கிறானோ அதை நம்பி தான் நம்ம வாங்குகிறோம். பட் அது வளரும் பொழுது தான் நமக்கு தெரியுது, நம்ம எதிர்பார்த்த விஷயம் இதான், இது அதுலேருந்து வந்துடுச்சு, இல்லை எதிர்பார்த்த கனி இதுதான், அந்த கனி நமக்கு கிடச்சிருச்சு. ஏதோ ஒன்று நம்ம எதிர்பார்த்த விஷயம்தான் அந்த செடிகள்லேருந்து வருதுன்னா நமக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கு இல்லையா? சம்டைம்ஸ் என்ன பண்ணுறோம், நம்ம எதிர்பார்த்து ஒரு செடியோ இல்லை ஒரு பொருளோ வாங்கிட்டு வரோம், அது வளர்ந்து வரும்போது நம்ம எதிர்பார்த்த விஷயம் அதில் இருக்காது. ஸோ நம்ம அதுக்காக என்ன பண்ண முடியும்? நம்ம அதை வாங்கி வளர்த்த நம்மளை நம்ம திட்டிக்க முடியுமா? இவ்வளோ நாள் பாடுபட்டு நான் தண்ணி ஊற்றி நான் அதுக்கு உரம் போட்டேன், இவ்வளோ பாதுகாத்தேன், ஆனால் இன்றைக்கி அது இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம அது மேலே கோவப்பட முடியுமா? இல்லை அந்த கொடுத்த கடைக்காரனை போய் நம்ம கோவப்பட முடியுமா? முடியாது இல்லையா? நம்ம தவறு நமக்கு தெரியாது, அது நடந்துருச்சு, அதை நம்ம ஆராயாமல் வாங்கினது நம்மளுடைய தவறு. அதை மாதிரி தான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் சொல்ல. ஒரு சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும்பொழுது நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஏன் நடக்குது, நான் அப்படிலாம் இருந்தேன், நான் இப்படி இருந்தேனே, எனக்கு எப்படி இப்படி நடக்கலாம் அப்படின்ற நிறைய கேள்விகள் நமக்குள்ளே வருது. நம்ம எதையுமே வந்து பொறுமையாக நம்ம யோசிக்கிறதில்ல. இன்னைக்கு ஒரு பிரச்சனை நடக்குதா, இந்த பிரச்சனைக்குரிய காரியம் என்னவா இருக்கும், அது எதனால இந்த பிரச்சனை வந்தது, எதுக்காக வந்ததுன்றதை நம்ம யோசிக்கிற திறமையே நம்மக்கிட்ட இருக்காது. ஏன்னா அந்த பிரச்சனையோட அந்த ப்ரெஷரில் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த காரியம் எதனால நடந்துன்றதே நம்ம சுத்தமாக மறந்துடுறோம். இது நம்ம எல்லாருக்கும் நான் சொல்கிற ஒரே விஷயம். இது நானும் அப்படிதான். ஏன்னா எனக்கு நானும் வந்து வேறு கிடையாது, எல்லாரும் ஒரே மாதிரி தான். பட் என்னன்னா வாழ்க்கையில் நம்ம ஒரு சில விஷயங்களை எப்பவுமே யோசிக்கணும். ஒரு காரியங்கள் நடக்கும்போது ரொம்ப பொறுமையாக, ரொம்ப பொறுமையாக உட்கார்ந்து இந்த தவறுகள் நடக்கிறதுக்கு, இல்லை இந்த வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையில் இந்த ஏற்றத்தாழ்வுகள் நடக்கிறதுக்கு என்ன காரணம், யாரால் வந்தது, என்னுடைய தவறா, அப்போ இந்த தவறை நான் எப்படி வந்து அதை வந்து ரெடி பண்ணலாம், இந்த தவறுலேருந்து நான் எப்படி வெளியே வரலாம், இந்த தவறை நான் எப்படி வந்து நீக்கலாம், இந்த பிரச்சனைகள்லேருந்து எப்படி சால்வ் பண்ணலாம். இப்போ என் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, இந்த குடும்பத்தில் பிரச்சனை யாரால் வருது? ஸோ என்னால் வருதா, என் கணவரால் வருதா, என் பிள்ளைகளால் வருதா, இல்லை என்னுடைய மாமனார் மாமியார், இல்லை என்னுடைய அம்மா அப்பா, யாரால் வருது, எதனால வருது? அப்போ அந்த பிரச்சனைக்குரிய காரியம் என்னன்றதை நம்ம பொறுமையாக யோசிக்கணும். உட்கார்ந்து அழுதுட்டு ஒருத்தரை ஒருத்தரை கடினமான வார்த்தைகளை பேசிட்டு நீயா நானா பெரிய ஆளுன்னு பார்த்து நம்ம ஒருத்தவங்களை காயப்படுத்தி வார்த்தைகளை விட்டு பேசி முடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. ஆனால் அந்த வார்த்தைகளுடைய வலியை நம்மளால் எடுக்க முடியாது. அந்த பிரச்சனைகள் என்ன இன்னைக்கு நமக்கு இப்படி தெரியும், நாளைக்கு நம்ம அதை பார்க்கும்பொழுது ஓ இதுதான் காரணமா, சிச்சோ அன்னைக்கு நம்ம தெரியாமல் பேசிட்டோமேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் கழித்து அவங்க கிட்ட போய் ஒரு மன்னிப்போ ஏதோ கேட்டால் அதனால பிரயோஜனம் கிடையாது. ஸோ ஒரு காரியத்துடைய ஆரம்பத்திலேயே அது என்ன காரணம்ன்றது பார்க்கணும். இப்போ ஒரு சில விஷயங்களுக்கு நீங்கள் எனக்கு நிறையா பேர் அட்வைஸ் பண்ணியிருக்கீங்க, அந்த அட்வைஸ் நான் கேட்கல, இல்லைன்னா எனக்கு அதோடைய கான்சிக்வன்சஸ் தெரியலை, அதான் உண்மை. ஏன்னா சிலர் வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணவங்க, ஒரு சிலர் அந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள கடந்து போனதால் சொல்லியிருப்பீங்க. எனக்கு அந்த மாதிரி ஒரு இது இல்லாதால சொன்னீங்க, நான் அதை வந்து கேட்காம விட்டுருக்கலாம். ஏதோ ஒன்று நடந்து இப்போ என்ன ஒரு சிலர் பேசும்பொழுது அதனால ஏற்படுற அந்த மனவலி காயங்கள் எனக்கு இருக்கும். அதுக்காக நான் வந்துட்டு அன்னைக்கு அவங்க சொன்னதெல்லாம் கேட்கலன்னு சொல்லி நான் வருத்தப்படலாம். பட் என்ன பண்ண முடியும், நடந்தது நடந்துருச்சு. அந்த ஒரு மனநிலைமைக்குள்ளே தான் நம்ம வர முடியும். இந்த மாதிரி வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகள் நடந்தாலும் ரொம்ப பொறுமையாக முதல்ல உட்காந்து, குடும்பமாக இருக்கட்டும், இல்லை ஆஃபீஸில், இல்லை வந்து நம்முடைய பிள்ளைகள்கிட்ட, இல்லை நம்ம சொந்த பந்தங்கள்கிட்ட நமக்கு ஒரு பிரச்சனை வருதா, பொறுமையாக உட்காந்து யோசிக்கணும். காலையில் டென்ஷன் ஆகாதீங்க, எமோஷ்னல் ஆகி அழாதீங்க. கடவுளே எனக்கு ஏன் இப்படி ஒரு வாழ்க்கை கொடுத்த, அவங்களாம் நல்லா இருக்காங்களே, எனக்கு ஏன் இப்படி கொடுத்த அப்படின்லாம் நீங்கள் வேதனையே படாதீங்க. அமைதியாக இருங்க, கொஞ்சம் பொறுமையாக இந்த பிரச்சனைகளுக்குள்ள சூழ்நிலையை விட்டு கொஞ்சம் வெளியே வாங்க. ஒரு இதாக ஹிந்துஸாக இருந்தீங்கன்னா, இல்லை முஸ்லீம்ஸோ, இல்லை வந்து கிறிஸ்டியனோ, யாராக இருந்தாலும் சரி, உங்கள் சர்ச்சுக்கு போங்க, இல்லை உங்கள் மாஸ்க்குக்கு போங்க, இல்லை வந்துட்டு கோயிலுக்கு போங்க. கோயிலில் போயிட்டு அந்த பிரகாரத்தில் உட்காந்து பொறுமையாக உட்காந்து யோசிங்க, என்னவா இருக்கும், எதனால இந்த என் குடும்பத்தில் இந்த பிரச்சனை, இதுக்கு காரணம் யாரு, நானா இல்லை என்னவா இருக்கும், என்ன பண்ணலாம், அதை யோசிங்க. யோசிச்சிங்கன்னா பிரச்சனைகளுடைய சொல்யூஷன் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம யோசிக்காமல் ஏதோ டக்கு டக்கு டக்குன்னு பேசும்போது அந்த வார்த்தையோட தடிமானத்தில் என்ன ஆயிடுது, உறவுகள் வந்து பிரிஞ்சு போயிடுது. சரிங்களா? குடும்பத்தில் பிரிவுகள் வந்துடுது, பிள்ளைகளுக்கு மன உளைச்சல் வந்துடுது. அந்த பிள்ளைகள் என்ன ஆகுது, இந்த மாதிரி சண்டை பிரச்சனை இதெல்லாம் கேட்க கேட்க பிள்ளைகளுக்கு மன உளைச்சலாகி அந்த குழந்தைங்க என்ன பண்ணுது, குடும்பத்துல இருந்து தேவையில்லாத காரியங்களுக்குள்ளே போய் சிக்கிக்கிறாங்க, தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள்ளே மாட்டிக்கிறாங்க, தவறான அன்புகளுக்குள்ளே போய் விழுந்துடுறாங்க. யாரோ ஒருத்தவங்க அன்பு காட்டும்பொழுது அந்த அன்பு தன் வீட்டில் இருக்கிறத விட நல்லா இருக்குது, ஏதோ ஒரு இடத்துல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கிற இதை விட அங்கே கிடைக்கிற ரிலாக்ஸேஷன் வந்து எனக்கு ரொம்ப பெட்டராக இருக்குன்னு குழந்தைகள் தவறான விஷயங்களை போக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால நம்ம யாராக இருந்தாலும் சரி பொறுமையாக உட்கார்ந்து பேசி பிரச்சனைகளுக்குள்ள தீர்வு என்ன, இது என்ன செஞ்சால் இந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகும், என்ன பண்ணணும், இதுக்கு என்ன முடிவெடுக்கணும் கலந்து பேசுங்க. கணவர் மனைவி ஆகட்டும், உங்களுக்கு டைமே இல்லையா, நைட்டு இருக்கு இல்லையா டைமு, கூப்பிட்டு உட்காருங்க, சண்டை போடாதீங்க. நைட் டைம்னோடனே மேம் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, நைட் ஆனால் நான் சண்டையெல்லாம் போட வேண்டாம். பொறுமையாக அன்பாக ஒருத்தருக்கு ஒருத்தர் உங்களுடைய கருத்துக்களை பேசுங்க. ஏங்க இன்னைக்கு இது மாதிரி நடந்தது, இதுக்கு என்னவா இருக்கும், என் மேலே தவறு இருக்கா, அப்போனா சாரிங்க, இல்லை நீங்கள் பண்ணது இது வேறு ஒருவேளை தவறாக எனக்கு தெரியுது, இது நீங்கள் பண்ணாமல் இருந்திருந்தா ஒரு வேளை நல்லா இருந்திருக்கும், ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்னு ஒரு கேள்வி ரெண்டு பேருக்குள்ளேயும் மாறி மாறி கேட்டுக்கோங்க. கேட்டு அந்த கேள்விகளுக்குள்ளே சொல்யூஷன் உங்களுக்குள்ளேயே கிடைக்கும். நீங்கள் மற்றவங்களை நம்பி நீங்கள் சொல்லுங்கள் சிஸ்டர் நான் என்ன பண்ணுறது, நீங்கள் சொல்லுங்கள் பிரதர் இதுக்கு நான் என்ன சொல்யூஷன் பண்ணுறதுனா ஒன்றுமே பிரதருக்கு தெரியாது உங்களுடைய கஷ்டம் என்னென்னு, சிஸ்டருக்கு தெரியாது உங்களுடைய கஷ்டம், உங்களுக்கு தான் தெரியும் உங்களுடைய குடும்பத்தில் என்ன பிரச்சனை, என்ன கஷ்டம், என்ன பாரம், எந்த சூழ்நிலைக்குள்ளே நீங்கள் போயிட்டுருக்கீங்க. ஸோ நீங்கள் பேசி முடிவெடுங்க. நீங்கள் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் பேசுங்க, ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் உங்களுடைய மனசில் உள்ள கருத்துக்களை சொல்லுங்கள். அதே மாதிரி பிள்ளைகளா நம்ம சொன்ன பேச்சு கேட்கலையா டென்ஷன் ஆகாதீங்கம்மா, பிள்ளைகளை கூப்பிடுங்க. இந்த பார் தாய் தகப்பன் நாங்கள் ரெண்டு பேரும் உங்களுக்காக கஷ்டப்படுறோம், இவ்வளோ உழைக்கிறோம், இது யாருக்காக, உங்களுக்காக, உங்களுடைய நல்ல எதிர்காலத்துக்காக. இன்றைக்கி நாங்கள் இருப்போம், ஒரு வேளை எங்கள் கண் மறைஞ்சிச்சுன்னா இந்த சமுதாயத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணணும், அதுக்காக தான் இந்த விஷயங்கள் எல்லாம் நான் கற்றுக் கொடுக்குறேன், இதெல்லாம் நீங்கள் கேளுங்க கற்றுக்கோங்கன்றதை நீங்கள் சொல்லிக் கொடுங்க. சொல்லி பொறுமையாக சொல்லிக் கொடுங்க. கோபத்தில் அடித்து பிடிச்சி கெட்ட வார்த்தை பேசி வார்த்தைகளை, பிள்ளைகள் வந்து நமக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி, பெண் பிள்ளைகள் நமக்கு ஒரு தோழி மாதிரி, ஆண் பிள்ளைகள் நமக்கு ஒரு தோழன் மாதிரி. சரியா? அவங்க கிட்ட மனசு விட்டு பேசுங்க, அவங்களுடைய மனசுல உள்ள ஆதங்கத்தை சொல்லுங்க. சொல்லி அந்த குழந்தைங்க கிட்ட கேட்கும்போது அந்த குழந்தைங்க நீங்கள் பேசுறது அட்லீஸ்ட் 100% அவங்க மனசுக்குள்ள புரியாட்டினாலும் கொஞ்சம் கொஞ்சமாக புரியும். அம்மா அன்பா பேசுகிறாங்களே, என்னடா இன்னைக்கு அம்மா அன்பா சொல்கிறாங்களே, கேட்கலாமோ, இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு சொல்லி சொல்லி கொடுங்க. அதுங்களுடைய எதிர்காலத்தில் இப்படி இப்படியெல்லாம் இருக்குது, உழைச்சா நம்ம வாழலாம், கஷ்டப்பட்டு உழைங்க, கஷ்டப்பட்டு உழைச்சிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு விருப்பமான ஒரு இடத்த நீங்கள் தொடலான்றதை உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்க. அதை விட்டுட்டு எப்படி குறுக்கு வழியில் போகிறது அதெல்லாம் அதுங்க பிள்ளைங்க சொன்னால் கூட சொல்லி அதோடைய கான்சிக்வன்சஸ் என்னன்னு சொல்லுங்கள். தவறதான வழிகளில் போனால் இதுதான் எண்டு, இதுதான் சரி அப்படின்றத சொல்லிக் கொடுங்க. நம்ம எல்லாமே நம்ம பேசுகிறதா, நம்ம பேசுகிற வார்த்தைகள் தான். ஒன்று நல்லதாகவும் பேசலாம், கெட்டதாகவும் பேசலாம். பேசுகிற வார்த்தைகள் உங்ககிட்ட தான் இருக்குது. வார்த்தைகளுடைய வார்த்தை வார்த்தை தான், வாயிலேருந்து வர வார்த்தைகள் வார்த்தைகள் தான். பட் அது என்ன பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம், யார்கிட்ட பேசுகிறோம், யாருக்காக பேசுகிறோன்ற பல முறைகள் இருக்குது. அதை கற்றுக்கணும் நம்ம முதல்ல. காலையில் எழுந்ததுமே இன்றைக்கி எத்தனையோ பேர் எவ்வளோ டென்ஷனில் இருப்பீங்க, வருத்தத்தில் இருப்பீங்க. ஐயோ இன்றைக்கி இவ்வளோ கடன் கொடுக்க வேண்டியிருக்கு, இன்றைக்கி அவன் வருவானே, இல்லை இன்றைக்கி உடம்பு சரியில்லை, இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போகணும், இல்லை இந்த மெடிசன் வாங்கணும், பிள்ளைக்கு இந்த ஃபீஸ் கட்டணும், இல்லை பிள்ளைகளுக்கு இந்த துணிமணி வாங்கணும், இல்லை வீட்டுக்கு வேண்டிய மளிகை ஜாமான்கள் வாங்கணும், இன்றைக்கி வருமானம் இல்லை, இல்லை நமக்கு பெரிய பெரிய பிஸ்னஸில் இன்றைக்கி நிறைய விஷயங்கள் நான் போய் சைன் பண்ண வேண்டியிருக்கு, எனக்கு கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, ஆனால் அதை நான் எப்படி ஃபேஸ் பண்ணுவேன்னு தெரியாது, இப்படி ஒரு மாதிரி பாரமோடு இருக்கீங்களா? ஒரு 5 நிமிஷம் ஒரு இடத்துல போய் அமைதியாக உட்காருங்க. மனசை அப்படியே சாந்தி ஆக்குங்க. அமைதியாக உட்காந்துட்டு உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி என்ன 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 நடக்க போகுது, இன்றைக்கி எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோம், என்ன பேச போகிறோம், எல்லாத்தையும் என்ன சொல்ல முன்னாடியே ஒரு ரிஹர்சல் மாதிரி பண்ணிக்கோங்க. எப்படி நாங்கள் நடிக்க போகும்போது ஒரு ரிஹர்சல் பண்ணிப்போம் இல்லையா, இந்த டைலாக்குக்கு நான் இந்த மாதிரி ஒரு ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷன் கொடுக்கணும், அந்த மாதிரி ஒரு ரிலாக்ஸேஷன் பண்ணுங்க. ஒரு ரிஹர்சல் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மைண்டை வந்து ரிலாக்ஸ் ஆக்கிட்டு ரிஹர்சல் பண்ணிக்கோங்க. பண்ணி பொறுமையாக விஷயங்களை எப்படி கையாடலாம், டென்ஷனே ஆகாதீங்க. நம்ம ஆஃபீஸ்லேயே போகும்போது நம்மளை விட பெரிய ஆள் வரட்டும், வா, பிரச்சனையே இல்லை, உன் இடத்துக்கு நீ இருக்க, என்னோட இடத்துல நான் இருக்கேன், எனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குது. அப்படி அந்த எண்ணத்தை மட்டும் வச்சு உங்கள் மேலே நீங்கள் கான்ஃபிடென்ட் வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களை நம்புங்க. நீங்கள் உங்களை நம்பலாட்டினா உங்களை வேற யார் நம்புவா? முதல்ல நம்மளை நம்ம தான் நம்பணும். என்ன நான் தான் நேசிக்கணும், ஏன்னா எனக்கிட்ட இருக்குது, எனக்கு தெரியும் என்னால் இது முடியும் அப்படின்ட்டு. அந்த முடியுன்ற எண்ணம் எனக்குள்ளே தான் வரணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு நம்ம என்ன செய்யணுன்றது அது உங்ககிட்ட தான் இருக்குது. அது நீங்கள் தான் முயற்சி எடுக்கணும். இதுக்கு மற்றவங்கெல்லாம் சொல்லி கொடுக்குறதெல்லாம் நம்ம காதில் கேட்டுக்கலாம், பட் அது வந்து நம்மளுடைய நிஜ வாழ்க்கைக்குனா ஒத்து வராது, சரிங்களா? நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுங்க. பேசிட்டு நம்ம அவங்க கொடுக்குற சொல்யூஷன் ஓகேவா, இந்த சொல்யூஷன் நம்ம வீட்டில் அந்த பிரச்சனை தான் இருக்குது, நம்மளால் எப்படி சொல்ல முடியும் அந்த சொல்யூஷனை கேட்டுட்டு. அதனால் ஒவ்வொருத்தரும் பொறுமையாக பேசுங்க. வார்த்தைகளுடைய டெப்த்தை பார்த்துட்டு பொறுமையாக பேசி ஒருத்தருக்கு ஒருத்தருக்குரிய கருத்துக்களை பரிமாறுங்க. அன்பாக இருங்க, அன்பை விதைங்க. அன்பு தான் அந்த உலகத்தில் வாங்க முடியாத விஷயம், புரியுதுங்களா? அன்பை விதைங்க. இன்றைக்கி நைட்டு நல்லா தூங்கிட்டு காலையில் எழும்புறீங்களா? இன்னைக்கு காலையில் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இதே நம்ம கூட படுத்த எத்தனையோ பேர் இன்றைக்கி காலையில் எழும்பியிருக்காங்களான்னு தெரியாது. எத்தனையோ பேர் கண்ணீரோடு இருந்திருக்கலாம், எத்தனையோ பேர் உணவு இல்லாமல் நைட்டு தூங்கி இருந்திருக்கலாம். நம்ம நல்லா சாப்பிட்டுட்டு காலையில் எழுந்து ரிலாக்ஸாக இருக்கோமா? அதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். ஒரு ஒரு செகண்டும் கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். நமக்கு மேலே உள்ள ஒரு மேலே ஒரு சக்தி இருக்குது, அதுக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த ஒரு நாளை என்ன பார்க்க செஞ்சீங்க, எனக்கு நல்லது கொடுத்தீங்க, எனக்கு கொடுத்த கடவுள் எல்லாருக்கும் நன்மையை செய்யுங்கன்னு கேளுங்க. கண்டிப்பாக நடக்கும், நல்லதே நடக்கும். நல்லதும் கெட்டதும் பிறர் தரவாரா எல்லாமே நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான், சரிங்களா? நன்மையாக நினைங்க, நல்லதே நடக்கும். இந்த நாள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கணும்னு நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். சந்தோஷமாக இருங்க. முடிஞ்சால் 4 மணிக்கு லைவ்ல சந்திக்கலாம். அதுவரையும் எல்லாரும் ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. மறுபடியும் மறந்துடாதீங்க, வார்த்தையில் கவனம் வேணும், எல்லா விஷயங்களையும் பொறுமை வேணும். என்ன நடந்தாலும் பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க, புரியுதுங்களா? எந்த நெகட்டிவ்ல இருந்தும் ஒரு பாசிட்டிவ் இருக்குது, அதை நீங்கள் யோசிச்சாதான் முடியும். யோசிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. எதுவுமே அவசரமான முடிவுகள் எடுக்காதீங்க, ஓகேங்களா? Take care, love you, bye. நன்றி.